Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது வரக்கூடிய பகுதிகளை நம்ம காண இருப்பது, நிறைய நபர்கள் நமது Mega TV யூடியூப் பார்த்து கேட்கக்கூடிய சந்தேகங்கள், பிரச்சனைகள், அதற்கு என்ன தீர்வு அப்படிங்கிற வகையில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்கக்கூடியது, இரண்டு நாசியில் நிறைய நபர்களுக்கு நீர் வழிதல், அந்த வலது நாசி இடது நாசி கண்டினியூஸாக நீர் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வயிற்று புண்ணு இருக்குது. இந்த இரண்டும் சரியாவதற்குரிய பயிற்சிகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நம்முடைய உடம்புல நுரையீரலோட இயக்கம் கரெக்டாக இருக்கணும். வலது பக்க இடது பக்க நுரையீரலோட இயக்கம் சரியாக அமைந்தால்தான் நாசிகள் சரியாக இருக்கும். அப்போ நுரையீரலை திடப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி, ஒரு முத்திரை என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். புதிய முத்திரையாக திரிசூல முத்திரை அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி அந்த முத்திரையோடு சேர்த்து நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய பிரம்மா முத்திரை, கணேச முத்திரை பார்க்க போகிறோம். ஒரு புஜங்க ஆசனம் பார்க்க போகிறோம். இந்த மூன்றையும் காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்னாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை இருவேளை மட்டும் பயிற்சி பண்ணுங்க. நிச்சயமாக நாசியில் நீர் வடிதல், அந்த வயிற்றுப்புண்கள் வராமல் தடுக்கலாம். வந்திருந்தாலும் இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காலை எழக்கூடிய நேரம் 5 மணி மேக்சிமம், இரவு படுக்கக்கூடிய நேரம் 9:30 மணிக்குள்ளே இரவு படுத்துடணும். ஸோ அந்த 9:30லேருந்து காலை ஒரு 3 மணி வரைக்கும் ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். சாத்வீகமான உணவு எடுத்துக்கோங்க. முடிந்த அளவு கீரை வகைகள், பழ வகைகள் உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த வாரம் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உடலில் ஏற்படுகின்ற குறைபாடுகளை சரி செய்யக்கூடிய மருந்து நம் உடம்புக்குள்ளேயே இருக்கின்றது. அதான் பஞ்சபூதம். அந்த பஞ்சபூதத்தை சமப்படுத்திட்டோம்னா இது எல்லாமே சரியாகிவிடும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் சுகாசனத்தில் திரிசூல முத்திரை அப்படிங்கிற முத்திரையை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 5 வினாடி கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகள் முன்னாடி வச்சுக்கோங்க. திரிசூல முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரலை நல்லா மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரலை வச்சுக்கோங்க. மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த திரிசூல முத்திரை செய்யும் பொழுது நமது நாசி, இடது நாசி வலது நாசிக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராண சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அதிகமாக நாசியில் நீர் வடிதலிருந்து 5 நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை பிரம்மா முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்க இடது பக்க லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை கணேச முத்திரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வலது கை மேலே 4 விரலும் கோத்துக்கோங்க. நல்லா inhale and exhale 5 times. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடல் நல்ல பிராணசக்தியை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். அதில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள் நீங்குவதாக எண்ணுங்கள். அல்சர் நீங்குவதாக எண்ணுங்கள். காலை மதியம் மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. முதல்ல திரிசூல முத்திரை, சுண்டு விரல் நல்லா மடிச்சுக்கோங்க. அதனோட மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க, மற்ற விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். வலது நாசி இடது நாசி அந்த 2 பகுதிக்கும் நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். உங்களது உள்ளுணர்வு இந்த முத்திரை செய்வதன் மூலமாக லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கின்றது. சிறுகுடல் பெருங்குடல் நல்ல பிராண ஆற்றலை பெற்று இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. 5 times inhale and exhale. Then normal breathing. வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடல் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. சுகாசனத்துக்கு வந்துட்டு கால்களை நீட்டிக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்தில் பயிற்சி பண்ணிக்கலாம். பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். நிமிர்ந்து உட்கார்ந்துக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். திரிசூல முத்திரை, சுண்டு விரல் மடிச்சுக்கோங்க. தன்னுடைய மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. மற்ற விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. வலது நாசி இடது நாசிக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ 2 நாசிலே நீர் அதிகமாக ஒழுகக்கூடிய நிலை உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். உங்களது உள் உணர்வு வலது lungs இடது பக்க lungs 2 பகுதிக்கும் நல்ல பிராண ஆற்றல் இதன் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. 5 times inhale and exhale.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சில்லை கட்டும். உள் உணர்வு வலது பக்க lungs, இடது பக்க lungs இரண்டிற்கும் நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ வயிற்றுப்புண் அதிகமாக உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆசனத்தில் புஜங்காசனம் அப்படிங்கிறது பண்ண போகிறாங்க. சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இது குப்புறப்படுத்த செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. 2 கால் சேர்த்து வச்சுக்கோங்க. 2 கையும் செஸ்ட் பக்கம் வச்சுக்கோங்க. கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்திட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டு முடிஞ்ச அளவு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். 5 second normal breathing. இப்போ அப்படியே எழுந்து பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ அப்படியே திரிசூல முத்திரை, சுண்டு விரல் மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை, உங்களது உணர்வை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த இடம் முழுக்க பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். 1 நிமிடம். வயிற்று உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, 2 பக்கத்திலே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். 1 நிமிடம் முதல் 2 நிமிடம் வரை உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சி எளிமையான பயிற்சி தான். வயதானவர்கள், புஜங்காசனம் பண்ண முடியாதவர்கள் இந்த முத்திரைகளை மட்டும் காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். இதோடு சேர்த்து 15 நாட்களுக்கு ஒரு முறை வேப்ப இலையை குழந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காலையில் பல் விளக்கிட்டு அதை நன்றாக மென்று சாப்பிட்ருங்க. ஒரு டம்ளர் வாட்டர் குடிச்சுக்கோங்க. 15 நாட்களுக்கு ஒரு முறை மட்டும். கொய்யாப்பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அடிக்கடி வலது நாசி இடது நாசியில் நீர் வடிதல் நிச்சயமாக சரியாகிவிடும். வயிற்றுப்புண்கள் வராமலும் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.